வணக்கம் நேர்களே. பாரதியோடு இருந்தவர்களும் மிகவும் போற்றத்தக்கவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றது. அதில் ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டுமென்றால், அவரது வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை பார்த்த அம்மா கண்ணை பற்றி சொல்ல வேண்டும். அவர் பணிப்பெண்ணாக மட்டும் அங்கு வேலை செய்யவில்லை. மாறாக அந்த வீட்டில் ஒருவராக, அந்த வீட்டிற்கு நல்ல ஒரு நலம் விரும்பியாக இருந்து வந்திருக்கின்றார். அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால், அந்த வீட்டில் உணவுக்கு இல்லை என்று சொன்னால் உடனே எங்கிருந்தாவது அரிசி கொண்டு வந்து சமைத்து கொடுத்து விடுவாராம். ஒரு நாள் இரவு பாரதி வெளியில் சென்றிருந்தார். அப்பொழுது எல்லோரும் உறங்கிவிட்டனர். அம்மா கண்ணும் உறங்கிவிட்டார். அப்பொழுது இரவில் நேரம் கழித்து வந்த பாரதியை கதவு தட்டினாராம். அப்பொழுது அவரது மனைவி செல்லம்மா கதவை திறந்து விட்டிருக்கின்றார். பாரதியின் மனைவி செல்லம்மாள் முன்னே வந்து அறைக்கு வந்துவிட்டார். பின்னால் பாரதி நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். சற்றென்று கண் விழித்த அம்மா கண்ணு யாரோ வருகிறார்கள் என்று நினைத்து அந்த மங்கிய விளக்கொளியில் யாரோ வருவது போல் தெரிந்திருக்கின்றது. அதுவும் தூக்க களத்தில் அவள் எழுந்து பார்த்த பொழுது யாரோ வருவது போல் தெரிந்தவுடன் உடனே வேற்று மனிதர் யாரோ அறியாதவர் உள்ளே நுழைந்து விட்டார் என்று நினைத்து கொண்டு தனது தலைமுடியை விரித்துவிட்டு கைகளை உயர்த்தி, யாரடா நீ, நான் காளி இங்கே இருக்கின்றேன், என்னை மீறி இங்கே உள்ளே வந்து விடுவாயா என்று சத்தம் போட்டிருக்கின்றார். அதை கேட்டவுடன் பாரதிக்கு
ஒரு புறம் மகிழ்ச்சியும் ஒரு புறம் ஆச்சரியமாகவும் இருந்தது.
பரவாயில்லையே, அம்மா கண்ணு நமது வீட்டை மிகவும் பாதுகாப்பாக பாதுகாத்து கொண்டிருக்கின்றார் என்று பாரதி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாராம். பிறகு அம்மா கண்ணு நான் தான் பாரதி வந்திருக்கின்றேன் என்று சொன்னதும் அம்மா கண்ணுக்கு மிகவும் வெட்கமாக போய்விட்டதாம். உடனே முகத்தில் துண்டை போட்டுக்கொண்டு அறைக்குள் ஓடி ஒளிந்து கொண்டாராம். அதன் பிறகு சிறிது நாட்கள் அவரை பார்ப்பதையே தவிர்த்து விட்டாராம். இதுபோன்று தான் வேலை செய்கின்ற இடத்தில் அவர்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அவர்களுக்கு அன்பு பாராட்டியும் வாழ்ந்த மனிதர்கள் அன்று இருந்திருக்கின்றார்கள். இப்பொழுது அப்படி இருக்குமா என்பது சந்தேகம்தான். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பேன் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.